ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது உப்புக்கறி சிக்கன் தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரியட்டும். அது நல்லா பொரிஞ்ச விடதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒவ்வொருத்தவங்க உப்புக்கறி சிக்கன் வேறு மாதிரி செய்வாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இருபது சின்ன வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு பதினஞ்சு வரமிளகா நான் சேர்த்துருக்கேன். அதை வந்து ரெண்டாக பிச்சு போட்டிருக்கேன். இது நல்லா ஃப்ரை ஆகணுங்க. ஸோ நல்லா வதக்கி விடுங்க. சின்ன வெங்காயம் வரமிளகா சேர்த்து செஞ்சாலே டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சிக்கனுக்கு நார்மலாக செய்யும்போது மட்டனுக்கும் இந்த மாதிரி செஞ்சால் அதுவுமே ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு ரசத்தை ரசம் வச்சு நம்ம இதை சைடிஷாக வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு சும்மா சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் வரமிளகா நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோ கிட்ட சிக்கன் எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கொஞ்சமாக தேவைக்கேற்ப நான் வந்து உப்பு சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு இதை வேக வைக்க போகிறோம். இது நல்லா வேகணும். கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம மசாலா பவுடரில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. அதுக்கப்புறமா கொஞ்சம் ஆயிலும் சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிட வேண்டியதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சு மூணு வேக வேக வைக்கணும். வேந்து லைட்டாக வெந்ததுக்கு அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போது இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு வெந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் வாசனையாக. இப்போ பாருங்கள், நான் மிக்ஸ் பண்ணுற கரண்டிக்கு வந்து ரெண்டு கரண்டிக்கிட்டே நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பல் பூண்டும் நான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது நல்லா வேகணும். ஸோ நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இது நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். என்னென்ன மசாலா பவுடர் நான் ஆட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கறி மசாலா பொடி, கரம் மசாலா, சிக்கன் பொடி, கொஞ்சமாக மிளகுத்தூள். இவ்வளோதாங்க. இந்த பொடியை மட்டும் நீங்கள் சேர்த்த போதும், சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சிக்கனுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணும், காரம் கம்மியாக வேணும்னா கொஞ்சம் மிளகுத்தூள் கம்மியாக சேர்த்துக்கோங்க. காரம் நல்லா வேணும்னா பெப்பர் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா சேர்த்துட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நல்லா வெந்தால் போதும். அவ்வளோதாங்க. பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு.
அவ்வளோதாங்க, என்னோடய ஸ்டைலில் உப்புக்கறி சிக்கன் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் என்னோடய வீடியோ உங்களுக்கு வரும். Thank you.